நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சிவபெருமானின் மனித அவதாரமான பெரியாண்டவர் பற்றி பார்க்க போறோம். சிவபெருமான் பல அவதாரங்கள் எடுத்திருக்காருன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுல மிகப்பெரிய மனித அவதாரம் எடுத்து ஒரு அரக்கன வதம் செஞ்சிருக்காரு. இந்த அவதாரம் பற்றி நிறைய புத்தகத்துல சொல்லலைன்னாலும் செவிவழி கதைகளாகவும் கிராமத்து கதைகளாகவும் இன்னும் பல ஊர் மக்களுக்கு குலதெய்வமாகவும் இந்த பெரியாண்டவர் திகழ்ந்து வராரு. எதனால சிவபெருமான் மனித அவதாரம் எடுத்தாரு, அவரை ஏன் பெரியாண்டவர்னு அழைக்கிறாங்க? ராமர் லங்கைக்கு போறப்போ நம்ம ஊர்ல பல இடங்களுக்கு வந்திருக்காரு. அதனால நிறைய ராமர் பாதத்தை நம்ம பார்த்து தரிசனம் செஞ்சிருப்போம். ஆனா சிவபெருமானோட கால் பாதம் அவ்வளவா யாரும் பார்த்திருக்க மாட்டோம். பரம்பொருளான சிவபெருமான் தன்னிலை மறந்து தெரிஞ்ச போது திருநிலை அடைஞ்ச ஒரு இடத்துல தன்னோட கால் பாதம் பதியிற மாதிரி நின்றுருக்காரு. அந்த பாதச்சுவடை இந்த கலியுகத்திலையும் நம்ம போய் தரிசிக்க முடியும். இப்படி பல ஆச்சரியமூட்டும் பெரியாண்டவர் பற்றிய தகவல்களை இந்த ஒரே வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் இது போல பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டுக்கு அருகில் உள்ள திருநிலைங்கிற கிராமத்துல அருள் பாலித்து வரும் பெரியாண்டவருக்கு ஒரு புராண கதை சொல்லப்படுது. அதை பற்றி முதல்ல பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் சுந்தர பத்திரன்கிற அசுரன் தீவிரமான சிவபக்தன். சாகா வரம் வேண்டி சிவபெருமான நோக்கி கடுமையான தவம் மேற்கொண்டிருக்கான். அவனோட தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் நேரில் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்டிருக்காரு. எனக்கு மரணம்னு ஒண்ணு நிகழவே கூடாது. ஒருவேளை எனக்கு மரணம் நேரணும் அப்படின்னா என் அம்மை அப்பனான சிவனும் சக்தியும் சேர்ந்த சொரூபம் தான் என்னை அழிக்க வேண்டும். அதுக்கு முன்னாடி பரம்பொருளான நீங்க சாதாரண மனித அவதாரம் எடுத்து முடித்திருக்கணும்னு ஒரு வித்தியாசமான ஒரு வரத்தை கேட்கிறான். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும்னு அவன் கேட்ட வரத்தை கொடுத்துட்டாரு. அதன் பிறகு தன்னை வெல்ல யாரும் இல்லைன்னு தலைகணத்தோட சிவன் கிட்ட வாங்கின வரத்தை தப்பா பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். இந்திரதேவன் முன்னிட்ட பல தேவர்களுக்கு தொந்தரவு செஞ்சு வரான். பிறகு அவங்களை எல்லாம் சண்டை போட்டு தோக்கடிச்சு இந்த அசுரன் விண்ணுலகையும் மண்ணுலகையும் ஆட்சி செஞ்சு வந்திருக்கான். அசுரனோட அட்டூழியம் தாங்க முடியாத தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமான் கிட்ட வந்து முறையிடுறாங்க. நீங்க கொடுத்த வரத்தை உங்க பேரை சொல்லியே தப்பான காரியத்துக்கு பயன்படுத்தி எங்களையும் கொடுமைப்படுத்தி வரான், எங்களை நீங்க தான் காப்பாத்தணும்னு சொல்லி முறையிடுறாங்க. உடனே சிவபெருமான் அவசர அவசரமா பார்வதி தேவியை நேர்ல சந்திச்சு ஒரு தீர்வை கேட்கலாம்னு தேவி இருக்கிற இடத்துக்கு போய் சுந்தர பத்திரனால ஏற்படுற கொடுமைகளை எடுத்து சொல்லி என்ன பண்ணலாம்னு கேட்டிருக்காரு. அந்த நேரம் பார்த்து பார்வதி தேவி ஆழ்ந்த தியானத்துல இருந்திருக்காங்க. சிவபெருமான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்காரு. பார்வதி தேவி ஒரு வார்த்தை கூட பதில் அளிக்கல. தன்னோட வார்த்தைக்கு மதிப்பளிக்காத பார்வதி தேவி மேல ரொம்ப கோபத்தோட, என்னோட சொல் கேட்டும் பதில் சொல்லாத நீ என்னை விட்டு பிரிந்து சாதாரண மானிட பெண்ணாக பிறந்து பல இன்னல்களை சந்திப்பாய்னு ஒரு சாபத்தை கொடுத்திருக்காரு. இந்த வார்த்தையை கேட்டதுமே திடுக்கிட்டு தியானத்தில இருந்து எழுந்திருச்ச பார்வதி தேவி, சுவாமி என்னுள் பாதியாய் இருக்கும் உங்களை விட்டு என்னால் எப்படி பிரிந்திருக்க முடியும்னு கேட்டுட்டு கெஞ்சுறாங்க. கோபம் தணியாத சிவபெருமான் நான் சாபம் கொடுத்தது கொடுத்ததுதான், பல இன்னல்களை அனுபவித்து என்னை மனம் முடிப்பாய்ன்னு சொல்றாரு. ஒரு கணம் கூட பிரியாத எனக்கு இவ்வளவு பெரிய சாபத்தை கொடுத்துட்டீங்க. நீங்களும் ஒரு நாளிகை சாதாரண மனிதனாக பிறந்து சித்தம் கலங்கி பூமியில் அலைந்து திரிவீர்கள்னு பதிலுக்கு ஒரு சாபத்தை சிவனுக்கு கொடுக்கறாங்க பார்வதி தேவி. உடனே சிவபெருமான் திக்கு திசை புரியாமல் மனித அவதாரம் எடுத்து பூமியில் அலைஞ்சிருக்காரு. பிரம்மதேவர் கண் சிமிட்டும் நேரம் பல்லாயிரம் வருடங்களை குறிக்கும்னு சொல்வாங்க. புராண கதைப்படி சிவபெருமான் ஒரு நாளிகை தான் பித்தனா அழைவீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாளிகை என்பது பல வருடங்களை குறிக்கும். சிவபெருமானோட இந்த மாற்றத்தினால உலக ஜீவராசிகள் எல்லாம் பயந்து போய் இருந்திருக்காங்க. பரம்பொருளான சிவபெருமான் இந்த கோலத்துல பார்க்க முடியலையே, இதனால என்னென்ன தீங்கு ஏற்படுமோன்னு எல்லாரும் பயந்து போய் பார்வதி தேவி கிட்ட எம்பெருமானை காத்தருளுங்கள், திரும்ப பழைய நிலைக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. உடனே பார்வதி தேவி தன்னோட சூலாயுதத்தை பூமியை நோக்கி வீசி இருக்காங்க. அது பூமியில் ஒரு இடத்துல போய் நின்றுருக்கு. சூலாயுதம் நின்ன இடத்தை சுற்றி இருபத்தி ஓரு மண் உருண்டைகள் சிதறி விழுந்திருக்கு. அந்த மண் உருண்டைகள் எல்லாம் ஒவ்வொரு சிவகணங்களா உருவம் எடுத்து சிவபெருமானோட வருகைக்காக காத்து நின்றுருக்காங்க. சூலாயுதத்திலிருந்து வந்த வெளிச்சம் சிவபெருமானோட கவனத்தை ஈர்த்திருக்கு. அந்த வெளிச்சத்தை நோக்கி வந்து தன்னிலை மறந்த ஈசன் தன்னோட பாதத்தை பதித்து திருநிலையை அடைந்திருக்காரு. அப்போ மிகப்பெரிய மனிதரா தோற்றமளிச்சிருக்காரு. இருபத்தி ஒரு சிவ கணங்களும் சிவனை வழிபட்டிருக்காங்க. பார்வதி தேவி அந்த இடத்துக்கு சிவபெருமான வணங்கி தன்னோட தவறுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. பிறகு பார்வதி தேவியும் சிவனுக்கு இணையான மிகப்பெரிய அவதாரம் எடுத்து ஒன்னு சேர்ந்திருக்காங்க. அதுவரை தேவர்களுக்கு பிரச்சனை கொடுத்து வந்த சுந்திர பத்திரனை சிவனும் சக்தியும் சேர்ந்த சொரூபம் அழைத்து வதம் செஞ்சிருக்கு. ஒரு நாளிகை மனிதரா அவதரித்து மனிதர்கள் தேவர்கள் அனைத்து கடவுளையும் காப்பாற்றிய மிகப்பெரிய ஆண்டவர் தாங்கள்னு பார்வதி தேவி வாழ்த்தி வணங்கி இருக்காங்க. சுற்றி இருந்த இருபத்தி ஒரு சிவ கணங்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் பெரியாண்டவர் பாதம் பணிந்து மலர் தூவி சந்தோஷப்பட்டு வழிபட்டு வந்திருக்காங்க. தன்னிலை மறந்து திரிந்த என்னை மீண்டும் திருநிலைக்கு கொண்டு வந்த பார்வதி தேவிக்கு திருநிலை நாயகி என்றும், ஒரு நிலையில் திருநிலையை நிறுத்திய இந்த இடத்தை திருநிலை என்று அழைக்கப்படும்னு சிவபெருமான் சொல்லியிருக்காரு. தாயின் கர்ப்பத்தில இருந்து பிறக்காம பெரிய மனிதரா இந்த உலகை பலம் வந்த நீங்கள் தான் எங்களுக்கெல்லாம் பெரிய ஆண்டவர்னு அனைத்து முனிவர்களும் ரிஷிகளும் போற்றி வணங்கி இருக்காங்க. சிவபெருமானோட பாதம் பட்ட இடத்துல ஒரு ஜோதி தோன்றி அங்க ஒரு சுயம்புலிங்கம் உருவாகி இருக்கு. சூலாயுதம் விழுந்த இடத்தை சுற்றி இருபத்தி ஓரு மண் உருண்டைகள் சிவகணங்களா பாவித்து சுயம்புலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கு. காலப்போக்குல இந்த இடம் மறைஞ்சு போயிருக்கு. பிறகு இந்த கலியுகத்துல சிவபெருமானே தன்னை வெளிக்காட்டி இருக்காரு. அந்த நிகழ்வை பற்றி பார்க்கலாம். ஒரு தம்பதிக்கு திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை பேர் இல்லாம இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தீவிரமான சிவபக்தர்கள். எப்ப பார்த்தாலும் சிவபெருமானையே வேண்டி பூஜை செஞ்சு வந்திருக்காங்க. அப்போ அவங்க கனவில் தோன்றிய சிவபெருமான் நான் பெரியாண்டவர்னு மனித அவதாரம் எடுத்து உலகை வலம் வந்த போது என்னை நிலை கொள்ள செய்த இடமான திருநிலைக்கு போய் வேண்டினா உங்களுக்கு சீக்கிரமே குழந்தை செல்வம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. அந்த ஊர் எங்க இருக்க இறைவா, நாங்க கேள்விப்பட்டதே இல்லையேன்னு கேட்டபோது சிரிச்சுக்கிட்டே கவலைப்படாதீங்க, உங்களை அந்த இடத்துக்கு நானே அழைச்சிட்டு போறேன்னு சொல்லி மறைஞ்சிருக்காரு. ரெண்டு பேரும் திடுக்கிட்டு எழுந்திருச்சு தனக்கு வந்த கனவை பத்தி சொல்லியிருக்காங்க. என்னடா இது ஆச்சரியம், ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி கனவு வந்திருக்கேன்னு எல்லாம் சிவமயம்னு சொல்லிட்டு தூங்கி இருக்காங்க. அடுத்த நாள் சிவனை வழிபட்டுட்டு கனவுல நீங்க சொன்ன இடம் எங்க இருக்கு, நாங்க எப்படி அங்க போறதுன்னு வழி தெரியாம முழிச்சிட்டு இருந்த போது திடீர்னு ஒரு பன்றி அங்க தோன்றி இருக்கு. இந்த பன்றி ஏதோ நம்ம கிட்ட சொல்ல வருதுன்னு அந்த பன்றியை பின்தொடர்ந்து போயிருக்காங்க. அந்த பன்றி ஒரு இடத்துக்கு போய் ஆடாம அசையாம திருநிலையா நின்றுருக்கு. தம்பதிகள் பார்த்துட்டு இருக்கும் போதே அந்த பன்றி திடீர்னு மறைஞ்சு போயிருக்கு. அப்பதான் தெரிஞ்சிருக்கு சிவபெருமானே பன்றி ரூபத்தில் வந்து தன்னோட இருப்பிடத்தை நமக்கு காமிச்சிருக்காருன்னு. உடனே அந்த இடத்துல ஜோதி ரூபத்துல சிவபெருமான் ஆசி வழங்கி இருக்காரு. சிவபெருமான் சொன்ன மாதிரியே ஒரு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. உண்மையான பிரார்த்தனை செஞ்சு வேண்ட பக்தர்களுக்கு சிவபெருமான் பெரியாண்டவர் ரூபத்துல இந்த கலியுகத்திலையும் காட்சி கொடுத்து அவங்க பிரச்சனைகளை உடனுக்குடன் சரி செஞ்சு வராரு. திருமணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரமே திருமணம் நடக்கவும், குழந்தை வரம் இல்லாத தம்பதிகளுக்கு சீக்கிரமே குழந்தை வரத்தையும் கொடுத்து வராரு பெரியாண்டவர். இப்பவும் இந்த கோவிலுக்கு பக்கத்துல இருக்க குளத்துல நீராடி இறைவனை வழிபட்டா நம்ம கேக்குற வரத்தை இறைவன் கொடுப்பார்னு நம்பப்படுது. சிவபெருமானுக்கே சித்தம் கலங்கிய போது இந்த இடத்துக்கு வந்து திருநிலை நாயகி அம்மன் அருளால் நல்ல நிலைக்கு சிவபெருமானே மாறியதால மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு வந்தா சீக்கிரமே சரியாகி வரதா நிறைய பேர் சொல்றாங்க. மருத்துவர்களாலேயே தீர்க்க முடியாத வியாதிகள் எல்லாம் இந்த பெரியாண்டவர் அருளால சரியாகி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல ருத்ராட்ச மரமும் வில்வ மரமும் ஸ்தல விருட்சங்களா இருக்கு. ருத்ராட்ச மரத்துக்கு கீழே மனித ரூபத்துல சிவபெருமான் கங்கையை தலையில் சூடியபடி காட்சி கொடுத்திருக்காரு. இந்த சிலைக்கு பன்னீரால மட்டும்தான் அபிஷேகம் செய்யறாங்க. இந்த கோவில்ல மேலும் ஒரு சிறப்பு என்னன்னா, பூசாரி அர்ச்சகர்கள் மூலமா நம்ம பிரார்த்தனைகள் நிவர்த்தி செய்ய வேண்டியது இல்ல. தங்களோட விருப்பப்படி மக்களை நேரடியா பிரார்த்தனை செஞ்சு வழிபடலாம். சுயம்புலிங்கத்துக்கு அபிஷேகம் ஆரத்தி எல்லாம் மக்கள் தானாவே செஞ்சு வழிபடுறாங்க. மனித ரூபம் கொண்ட சிலைக்கும் நேரடியா பன்னீர் வாங்கிட்டு வந்து அவங்களே அபிஷேகம் செய்யறாங்க. பெரியாண்டவருக்கு செஞ்ச அபிஷேக பன்னீரை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் தெளிச்சா எதிர்மறை எண்ணங்கள், பேட் வைப்ரேஷன் எல்லாம் நீங்கி பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிறதாகவும் சொல்றாங்க. எல்லாமே வெற்றியை கொடுத்து நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வராரு இந்த பெரியாண்டவர்னு அதிக மக்களால் நம்பப்படுது. திருநிலையை தவிர்த்து மற்ற ஊர்களிலும் சிவபெருமான பெரியாண்டவர் என்றும் அம்பிகையை பெரியாண்டிச்சி பெரியாயி என்றும் அழைத்து மிகப்பெரிய உருவம் கொண்ட மண்ணாலான சிலைகளால வழிபட்டு வராங்க. மேலும் சில ஊர்கள்ல பெரியாண்டவருக்கும் பெரியாண்டிச்சி அம்மனுக்கும் ஆடு, கோழி, பன்றின்னு உயிர்களை பலி கொடுத்து பொங்கல் வைத்து வழிபட்டு வராங்க.
சிலர் மகாபாரத துரியோதனனையும் கடவுளுக்கு இணையாக இந்த பெரியாண்டவர் வழிபாடு நடக்கும் போது வழிபட்டு வராங்க. சில ஊர்ல பெரியாண்டவர் உருவத்தை சுற்றி இருபத்தி ஓரு மண் உருண்டைகளை சிவகணங்களா புடிச்சு வச்சு வழிபடுறதும், இன்னும் சிலர் நூத்தி எட்டு மண் உருண்டைகளை பிள்ளையார் மாதிரி புடிச்சு வச்சு சிவகணங்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செஞ்சு வராங்க. பெரியாண்டவரை குலதெய்வமா வழிபடுற நண்பர்கள் உங்க பூஜை வழிபாட்டை பற்றி விவரமா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய பேருக்கு இப்படி ஒரு தெய்வம் இருக்கிறதும் இந்த மாதிரி பூஜைகள் நடைபெறுங்கிற விஷயமும் தெரியாம இருக்கு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? புதுசா ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க பெரியாண்டவர் கோயிலுக்கு போய் தரிசனம் செஞ்சிருக்கீங்களா? இல்ல இந்த வீடியோவை பார்த்த பிறகு கண்டிப்பா போகணும்னு ஆசை வந்திருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. இது போல மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கலாம்.